ஆரோக்கிய சமையல் சேனல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம ஆரோக்கிய சமையல் சேனலில் வந்து ஒரு சூப்பரான எண்ணெய் வந்து நான் பண்ணி காமிக்க போகிறேன். ரொம்ப அருமையான எண்ணெய்ங்க. இந்த எண்ணெயை வந்து நீங்கள் தேய்க்கிறதுனால வந்து உங்கள் முடி வந்து நல்லா நீளமாகவும் நல்லா அடர்த்தியாகவும், சில பேர்த்துக்கு வந்து பூச்சி வெட்டுன்னு சொல்லுவோம். ஸோ பூச்சி வெட்டு வந்து அங்கங்கே வந்து கேப் விழுந்துருக்கும், முடி வந்து சொட்டை ஒரு ஸ்டேஜ், அதாவது சொட்டை மாதிரி தான் அதுவும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து இந்த எண்ணெய் வந்து ஒரு சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான எண்ணெய் தான். இந்த எண்ணெய் வந்து நான் பண்ணி காமிக்கிறேன். பண்ணி காமிச்சிட்டு இதை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படியெல்லாம் எந்த டைமிங்கில் யூஸ் பண்ணணும், அதெல்லாம் டீட்டெயிலாக நான் வந்து வீடியோவில் சொல்லுவேன். அது போக வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு வேணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இதுக்கு மாதிரி ரெண்டு நாலு அஞ்சு வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன். அந்த அஞ்சு வீடியோவில் உள்ள எண்ணெயும் ஒருத்தர் செலெக்ஷன் பண்ணி நான் வந்து அவங்களுக்குலாம் கொரியர் அனுப்பிச்சி விட்றேங்க. உங்களுக்கு வேணும்னா வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது போன்ற சரி, இப்போ வாங்க நம்ம வந்து இந்த எண்ணெய் எப்படி தயாரிக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. பியூட்டி ஜிடி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம பியூட்டி ஜிடி டிவியில் சேனலில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முடி வளர்கிறதுக்கு வந்து ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் தான் நான் வந்து பண்ணி காமிக்க போகிறேங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். இது வந்து நம்ம வீட்டில் கிடைக்கிற பொருளை வச்சே வந்து நம்ம ஈஸியாக பண்ணலாம். இது வந்து முடியை வந்து நல்லா வளரவும் வைக்கும். அது போக வந்து பொடுகு பிரச்சனையிலேருந்து நமக்கு வந்து விடுதலை தரும். அதுக்கப்புறம் நரைமுடி நரைமுடி வந்து இளம் வயதிலே இப்போ வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து நரைமுடி பிரச்சனை வந்து நிறையா பேர்த்துக்கு இருக்குது. நிறையா பேர் வந்து கமெண்ட்லேயும் கேட்டிருக்கீங்க. இனிமேல் நம்ம சேனலில் வந்து தொடர்ச்சியாக வீடியோ வரப்போகுது. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கருஞ்சீரகம் எடுத்திருக்கேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு. அது கூடயே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் எடுத்துக்கலாம். அதாவது நிறையா பேர் வந்து வெந்தயம் வந்து உங்களுக்கு வந்துலாம் சேராதுன்னு சொல்லுவீங்க. இந்த ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்க அவங்களுக்கு வந்து வெந்தயம் வந்து சேராது. இப்போ நான் அதாவது வெந்தயம் யூஸ் பண்ணால் சேராது. இப்போ நான் பண்ணுற இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணீங்கன்னா வெந்தயமும் நீங்கள் வந்து போட்டு நீங்கள் வந்து ஹேர் ஆயிலை வந்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. ஏன்னா இதில் சேர்க்குற பொருட்கள் எல்லாம் அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டானது தான். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வெந்தயத்தை சேர்க்கறதுனால வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நான் பார்த்தீங்கன்னா வெந்தயமும் கருஞ்சீரகமும் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா நச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கொஞ்சம் உடஞ்சி உடஞ்சி நம்ம வந்து கருஞ்சீரகத்தையும் வெந்தயத்தையும் வந்து நச்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து அடுப்பில் வந்து கடாயை வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ நான் பண்ணுற எண்ணெய் வந்து அடுப்பை வந்து குறைச்சே வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு நான் பண்ணுறது வந்து இரநூறு எம்எல் தேங்காய் எண்ணெய்க்கு வந்து நான் பண்ணி காமிக்கிறேன். குறைச்சி வச்சே பண்ணணும். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றின உடனே நம்ம வந்து நச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கருஞ்சீரகம் வெந்தயம், அதை இதை ஆட் பண்ணிடலாம் அப்படியே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை போட்டதுக்கப்புறம் இது வந்து கீழா நெல்லி வேரோட பிடுங்கியிருக்கேன். கீழா நெல்லி செடி. இதை வந்து வேரை மட்டும் நல்லா அலசிடுங்க. தண்ணியை விட்டு நல்லா அலசிட்டு இதை வந்து அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி அப்படியே ஆட் பண்ணி விட்ருங்க. அடுப்பை வந்து குறைச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு காம்பு தான். இதவும் அப்படியே கட் பண்ணியே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இலை, சின்ன சின்னதாக ஒரு அஞ்சு இலை எடுத்து வச்சிருக்கேன். இதுவும் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மருதாணி இலை எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இதுவும் அப்படியே ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சப்பழ இலை ஒரு ஆறு இலை எடுத்திருக்கேங்க. எலுமிச்சப்பழ இலை இந்த ஆறு இலையை அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுப்பு வந்து குறைச்சே தான் இருக்கணும், கூட்டி வச்சிட வேணாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நொச்சி இலை எடுத்திருக்கேன். நொச்சி இலை தெரியும்ல உங்களுக்கு. ஸோ நொச்சி இலை நம்ம வெந்தயம் வந்து சில பேத்துக்கு வந்து சேராது இல்லைங்க. ஸோ அதனால வந்துங்க இந்த நம்ம நொச்சி இலை சேர்த்தோம்னா வெந்தயத்தோட பவரை வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து குறைச்சிரும். அதாவது அந்த குளிர்ச்சி தன்மை, இது வந்து ஹீட்டு, இந்த நொச்சி வந்து ஹீட்டு. ஸோ அதனால நம்ம வெந்தயமும் சேர்க்கலாம், அதோட எஃபெக்ட் நமக்கு கிடைக்கும். இருந்தாலும் வந்து நமக்கு வந்து அதோட சைடு எஃபெக்ட் வந்து நமக்கு வந்து ஏற்படுத்த ஏற்படுத்தாம இது வந்து நமக்கு பார்த்துக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை இலை எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு கொத்தா எடுத்து தான் எடுத்திருக்கேன். இதில் உள்ள இலையெல்லாம் பிடிங்கி போட்டுடலாம் அப்படியே.
அடுப்பை வந்து குறைச்சே தான் வச்சுருக்கணும், கூட்டி வச்சு பண்ணக்கூடாது. கூட்டி வச்சு பண்ணிங்கன்னா ஃபுல்லாக கருகிரும். குறைச்சி வச்சே தான் பண்ணணும். இங்கே ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் தான் இருக்குது, ரெடி ஆயிரும். என்னென்ன கலர் மாறல பார்த்தீங்களா? நார்மல் தேங்காய் எண்ணெய் மாதிரி தான் இருக்குது. கலர் மாறும். மாறினதுக்கப்புறமா நம்ம இறக்கணும். முடி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் வந்து இந்த எண்ணெய் வந்து தீர்த்துருங்க. இன்னும் ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம வந்து இறக்குறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ்க்கு முன்னாடி வந்து ஆட் பண்ணணும். இப்போ நான் அதை ஆட் பண்ணி காமிக்க அதுவும் ஆட் பண்ணுறேன். இறக்குறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி ஆட் பண்ணிடணும். ரெண்டே ரெண்டு பல்லா, ஏதாவது சாம்பார் வெங்காயம், ஸ்மால் ஆனியன், அதாவது சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கட் பண்ணியே ஆட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நச்சு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்ம நொச்சி இலை போட்டோம் பார்த்தீங்கன்னா, அதோட வாடை வந்து இப்போ தான் சூப்பராக ஸ்மெல் வந்து வர ஆரம்பிக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா ரெடி ஆகிட்டு வருது. இப்போ வந்து நான் இரநூறு எம்எல் தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சேன். எண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து இரநூறு எம்எல் தேங்காய் எண்ணெய்க்கு வந்து எந்த எவ்வளவு பொருள் எந்த அளவு நான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கலர் மாறிடுச்சு. நான் சேர்த்த பொருட்களை விட நீங்கள் வந்து ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு வந்து நீங்கள் மொத்தமாக தான் பண்ணி தான் வைப்பீங்க வீட்டில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்குன்னா. நான் சேர்த்த பொருளை வந்து அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுக்கோங்க. ஒரு லிட்டர் எண்ணெய் நான் இரநூறு எம்எல் பண்ணி காமிச்சேன்னா நீங்கள் வந்து நாலு மடங்கு, நான் போட்டதை விட நாலு மடங்கு ஒவ்வொன்றிலையும் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் சேர்த்து பண்ணணும். இந்த மாதிரி பண்ணி நீங்கள் நார்மலாக வீட்டில் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து இதை நம்ம வடிகட்டலாம். இப்போ அதாவது நல்லா சூடு ஆறணும். ஒரு ஒன் ஹவர் வந்து இதை வந்து ஆற விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்து இதை வடிகட்டி நான் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ரெண்டு மணி நேரம் நான் வந்து இதை நல்லா ஆற வச்சிட்டேன். நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிடலாம். இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு டீட்டெயில் சொல்கிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வடிகட்டியாச்சு. இது நீங்கள் அப்படியே வச்சாலுமே கீழே வந்து சொட்டு சொட்டாக சொட்டு சொட்டாக வடிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை ரெண்டாவது வச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், எண்ணெய் வந்து நான் வந்து இரநூறு எம்எல்க்கு வந்து உங்களுக்கு வந்து நான் பண்ணி காமிச்சேன். இப்போ நம்ம கிடச்சிருக்கு வந்து நூறு எம்எல் தான் கிடச்சிருக்கும். ஸோ நூறு எம்எல் வந்து ஆவியாயிருக்கும். ஸோ இந்த எண்ணெயை வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்க வந்து நீங்கள் வந்து தலையில் ஃபுல்லாக நல்லா மசாஜ் பண்ணிடணும். மைல்டாக தான் பண்ணணும், வேகமாக பண்ணக்கூடாது. மசாஜ் பண்ணி வச்சுட்டு அப்படியே கூட நீங்கள் போனாலும் போனாலும் இல்லைன்னா ஒரு டூ ஹவர்ஸ் இல்லை ஒன் ஹவர்ஸ் கழிச்சு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் ரெகுலராக வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து இதை வந்து கொஞ்சமாக எடுத்து தலை ஃபுல்லாக தலையில் ஸ்கால்பில் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஒர்க்கை பார்க்கலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடி வந்து நல்லா அடர்த்தியாக நல்லா நீளமாக வளர ஆரம்பிக்குங்க. ஓகேங்க, இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க.